Tamil வணக்கம். 150 வருடங்கள் சென்றும் பிரச்சனைகளில் இருந்து விடுதலை பெற முடியாத இந்தியாவினுடைய வந்தே மாதரமும் பாராளுமன்றத்தில் ஏற்பட்டு இருக்கின்ற மோதல்களும், புயலினால் பாதிக்கப்பட்டு பெருமழையால் உள்ளக கட்டமைப்புகள் அழிவடைந்த நிலையில் இருக்கும் ஸ்ரீலங்காவில் வீதிகளை செப்பனிட்டு பழைய நிலைக்கு கொண்டு வருவதற்கு டிசம்பர் மாதம் முழுவதும் பாடுபட வேண்டியிருக்கும் என்று ஸ்ரீலங்காவிலிருந்து தகவல். இலங்கைக்கு உதவி செய்த தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு ஸ்ரீலங்காவினுடைய அமைச்சர் தொலைபேசி மூலம் பாராட்டு. தொடர்ந்து நட்புறவை வளர்ப்பதற்கு பச்சை கொடி. ஜப்பானில் ஏற்பட்ட நிலநடுக்கமும் சுனாமி எச்சரிக்கையும் அதற்காக செய்யப்பட்ட முன்னேற்பாடுகளும் ஆகிய விடயங்களை உள்ளடக்கி மலர்கின்றது இந்த செய்தி. முதலாவதாக, ஜப்பானில் ஏற்பட்ட பாரிய நிலநடுக்கம் மீண்டும் உலகத்தை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. ஜப்பானினுடைய வடகிழக்கு கரையோரத்தில் 80 கிலோமீட்டர் அளவு தொலைவில் 50 கிலோமீட்டர் அளவில் கடலடி ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. 7.6 ரிக்டர் அளவு என்று கூறப்பட்டது. நேற்று முன்தினம் இரவு 11 மணியளவில் ஜப்பான் நேரம் இந்த சம்பவம் இடம்பெற்றது. 3 மீட்டர்கள் உயரமான அலைகள் கிளம்பலாம். சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டிருந்தது. 2011ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 11ஆம் திகதி 9.1 ரிக்டர் அளவில் ஏற்பட்ட நிலநடுக்கம் காரணமாக ஜப்பானில் 20,000 பேர் மரணமடைந்து அணுக்கரு பேரழிவும் ஏற்பட்டது தெரிந்ததே. ஜப்பானினுடைய தலைநகர் டோக்கியோவை தொடர்ந்தும் தலைநகராக வைத்திருக்க முடியுமா என்கின்ற இரகசியமான சிக்கல் ஒன்று ஜப்பானில் போய்கொண்டிருக்கின்ற வேளையில் மீண்டும் மீண்டும் இது போன்ற சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. 2024ஆம் ஆண்டு தை 11ஆம் திகதி 700 பேர் மரணமடைந்து 100 பில்லியன் குரோனர்கள் நஷ்டமடைந்தது தெரிந்ததே. நிலநடுக்கம் மனிதர்களினால் தடுக்க முடியாத ஒன்று. இதை எப்படி தலைவர்கள் கையாளுகின்றார்கள் என்பதற்கு ஜப்பானினுடைய புதிய பிரதமர் சனே தக்காச்சி என்ன செய்திருக்கின்றார் என்பதுதான் முக்கியமானது. முதலாவது, நிலநடுக்கம், சுனாமி, மக்கள் வெளியேற்றம் என்பவை பற்றி மக்களுக்கு உடனடியாக துல்லியமான தகவல்களை கொடுங்கள் என்று அவர் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். இரண்டாவது, சேதங்களை விரைவாக, மிக விரைவாக மதிப்பிடுங்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். மூன்றாவது, உள்ளூர் அதிகாரிகளுடன் சேர்ந்து மனித உயிர்கள் அதிகமாக இழப்பு ஏற்படாத விதத்தில் செயற்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது ஜப்பானினுடைய புதிய தலைவரினுடைய செயற்பாட்டு வியூகமாக இருக்கின்றது. ஆனால் ஜப்பானில் இந்த நிலநடுக்கத்தினால் சுனாமி ஏற்படவில்லை.
வந்தே மாதரம் என்பது இந்தியாவின் சுதந்திரத்திற்கான ஓர் ஆணி வேர் என்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முழங்கியிருக்கின்றார். இந்திய மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்ற வந்தே மாதரம் என்கின்ற பாடல் 150வது வருடத்தை தொட்டிருக்கின்றது. இதனால் சிறப்பு விவாதம் ஒன்று இந்திய பாராளுமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது குறித்து விவாதத்தை ஆரம்பித்து வைத்து பேசிய இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி, வந்தே மாதரம் என்பது ஒரு மந்திரம் என்று கூறியிருக்கின்றார். இரண்டாவது, அது இந்திய சுதந்திர இயக்கத்தின் ஆதார சுருதி சக்தி. மூன்றாவது, உத்வேகம் தந்த முழக்கம். நான்காவது, தியாகம் தத்துவத்திற்கான பாதையை காட்டியது அது என்று இந்திய பிரதமர் குறிப்பிட்டிருக்கின்றார். சமீபத்தில் இந்தியாவினுடைய 75 வருடங்கள் கொண்ட அரசியல் அமைப்பை தாங்கள் கொண்டாடியதாகவும், 1947ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் பெற வந்தே மாதரம் என்பது உந்து சக்தியாக அமைந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்தில் இந்தியாவை ஒரு பலவீனமான நாடு என்றும், இந்தியர்களை சோம்பல் மிகுந்தவர்கள் என்றும் இழிவான நாடாக காட்ட முற்பட்ட வேளையிலே அதற்கு எதிராக எழுதப்பட்டதுதான் இந்த பாடலாகும். இந்த பாடலை பங்கிம் சந்திர சட்டர்ஜி என்பவர் இயற்றியிருந்தார். இந்த பாடலை காங்கிரஸ் 1937ஆம் ஆண்டு உடைத்ததாக அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் இதில் பல சொற்கள் இன்னொரு சமுதாயத்திற்கு பொருத்தமாக வரவில்லை என்பதனால் அதை மாற்றி அமைத்ததாக காங்கிரஸ் தெரிவிக்கின்றது. இது மக்களின் உணர்வுக்காக ரவீந்திரநாத் தாகூரினால் மாற்றம் செய்யப்பட்டது என்று காங்கிரஸ் தரப்பில் பேசிய பிரியங்கா காந்தி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். பாஜக எதற்காக இப்பொழுது வந்தே மாதரத்தை தூக்கி இருக்கின்றது? பாஜகவிற்கு வந்தே மாதரம் பற்றிய பிரஜை எப்பொழுதாவது இருந்திருக்கின்றதா? சுதந்திரத்திற்கு முன்னர் பாஜக இது பற்றி பங்காற்றிய பங்குகள் என்ன? இதை பற்றி பாஜகவிற்கு இப்பொழுது ஏன் விளங்க வேண்டும் என்பது பிரியங்கா காந்தியினுடைய கேள்வியாகும். நாட்டின் பிரச்சனைகளை திசை திருப்புவதற்காக இதை கையில் எடுத்திருக்கின்றார்கள் என்று அவர் குற்றம் சுமத்தினார். தேர்தல் சீர்திருத்தத்தை நீங்கள் விரும்பவில்லை, அதனால் தான் இதை பேசி கவனத்தை திசை திருப்புகின்றீர்கள். இரண்டாவது, வர இருக்கும் மேற்கு வங்க தேர்தலுக்காகவும் இதை நீங்கள் முன்னெடுத்திருக்கின்றீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும் என்றும் அவர் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். வந்தே மாதரம் என்பது நாட்டு மக்களின் சொத்து, அது பாஜகவின் சொத்தல்ல என்பதை பாஜக புரிந்து கொள்ள வேண்டும். ரவீந்திரநாத் தாகூர் இதை மேடையில் பாடியதாக நரேந்திர மோடி அவர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் காங்கிரஸ் மேடையில் தான் அதை பாடினார் என்பதை அவர் வசதியாக மறைத்திருக்கின்றார். வந்தே மாதரத்தை மறுபரிசீலனை செய்ய நேரு நேதாஜிக்கு கடிதம் எழுதியதாக குற்றம் சுமத்தி இருக்கின்றார்கள். நேருவின் மீது சேறை பூச முயற்சி எடுக்கின்றார்கள். ஆனால் அதற்கு 3 தினங்கள் முன்னதாக வந்தே மாதரம் பற்றி பேச வேண்டும் என்று நேதாஜி எழுதிய கடிதத்திற்கு நேரு எழுதிய கடிதமே அதுவாகும். எனவே நேருவிற்கு முன்னரே இது குறித்த விவாதங்கள் இருந்திருக்கின்றது. வந்தே மாதரம் என்பது 150 வருடங்கள் சென்றும் நேதாஜி நேருவில் இருந்து மோடிஜி பிரியங்கா வரை பிரச்சினைக்குரிய ஒன்றாகவே இருக்கின்றது. அந்நியர்களை வெளியேற்ற உந்து சக்தியாக இருந்த வந்தே மாதரம் இந்திய தலைவர்களை ஒற்றுமைப்படுத்துவதில் எந்தளவு பலமுள்ளதாக இருந்தது என்பதை மதிப்பீடு செய்ய இப்பொழுது பாராளுமன்றத்தில் நடைபெறுகின்ற விவாதம் சிறந்த ஆதாரமாக இருக்கின்றது. புயல், மழை, வெள்ளம், மண் சரிவினால் பாதிக்கப்பட்டு உள்ளக கட்டமைப்புகள் அழிந்த நிலையில் இருக்கின்ற இலங்கை மக்களுக்கு உதவுவதற்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கை கொடுத்ததை இலங்கையினுடைய அமைச்சர் விஜித ஹேரத் பாராட்டி தொலைபேசி மூலம் மு.க. ஸ்டாலின் அவர்களுடன் பேசியிருக்கின்றார். இந்த சம்பவத்தின் பின்னதாக இரு தரப்பின் இடையேயும் எதிர்காலத்தில் ஒரு நல்லுறவை மேம்படுத்த வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். தமிழக அரசிற்கும் sri lanka அரசிற்கும் ஒரு நல்லுறவு ஏற்பட வேண்டுமாக இருந்தால் தமிழகத்தின் முதல்வர் ஸ்தானத்தில் இருப்பவர் இலங்கைக்கு வர வேண்டும். இதுவரை காலமும் அந்த முயற்சி வெற்றி பெறவில்லை. மு. கருணாநிதி அவர்கள் இலங்கையில் நடைபெற்ற தமிழாராய்ச்சி மாநாட்டிற்கு வருவதற்காக விண்ணப்பித்த பொழுது விசா மறுக்கப்பட்டது ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா அம்மையாரினால். அதன் பின்னர் தமிழகத்தின் எந்த ஒரு தலைவரும் இலங்கையில் கால் பதிக்க முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. இந்த நிலையில் தமிழகத்தினுடைய இப்போதைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் இலங்கை வர முடியுமா? அப்படி ஒருவர் வருவாராக இருந்தால் உறவை ஏற்படுத்துவதற்கு அது ஓர் தூண்டுகோலாக அமையும் என்பதும் கவனிக்கத்தக்கது. அதேவேளை இலங்கையில் பழுதடைந்திருக்கின்ற வீதிகளை எதிர்வரும் டிசம்பர் 31ற்கு உள்ளாக சீர் செய்ய முடியும் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா தெரிவித்திருக்கின்றார். இலங்கையில் வீசியிருக்கின்ற புயலுக்கு அந்த நாட்டினுடைய உள்ளக கட்டமைப்புகள் தாக்கு பிடிக்க முடியாத சூழ்நிலை இருந்ததை இந்த புயல் அடையாளம் காட்டி சென்றிருக்கின்றது. எனவே பாரிய முதலீடுகளை செய்து இலங்கையினுடைய உள்ளக கட்டமைப்பை உலகின் மற்ற நாடுகள் இப்பொழுது இன்றைய புதிய காலநிலை மாற்றத்திற்கு ஏற்ப மாற்றத் தொடங்கியதாகவும் சீனா அதில் முக்கியமான பாத்திரம் வகித்து பல நாடுகளினுடைய உள்ளக கட்டமைப்புகளை திருத்திக் கொண்டு இருப்பதும் இங்கு கூர்ந்து கவனிக்கத்தக்கது. அந்த வகையில் ஸ்ரீலங்காவினுடைய பணிகளும் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதற்கான ஒரு குறியீடாக இந்த புயல் அமைந்திருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.